கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்து இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி உங்கள் ஒவ்வொருவரையும் நேரடியாக உங்கள் வீடுகளிலே சந்திப்பதிலே அடிமை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதத்திற்கான என்னுடைய வாக்குத்தத்தம் என்ன? ஆவலோடு காத்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இதோ இந்த மாதத்திற்கான வாக்குறுதி. வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம். நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன். நெருக்கத்திலே நீ என்னை நோக்கி கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவிப்பேன். நிறைய பிள்ளைகள் செப வாழ்க்கையில நாளுக்கு நாள் பின்தங்கிட்டு இருக்கிறீங்க. தயவு செய்து இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து உங்க ஜெப வாழ்க்கையை தட்டி எழுப்புங்க. உங்க ஜெப வாழ்க்கையில ஒரு உயிர் மீட்சியை நீங்க கொண்டு வாங்க. ஏன்னா அந்த ஜெபத்துல தான் உங்க வாழ்க்கையே இருக்கு, ஜெயமே அதுல தான் இருக்கு, உங்க வெற்றி அதுல தான் இருக்கு, உங்க வாழ்வு அதுல தான் இருக்கு. இந்த ஜெபம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனும் தேவனும் தொடர்பு கொள்ளுகிற தொடர்பு சாதனத்திற்கு பேர் தான் ஜெபம். நம்மை சிருஷ்டித்த ஆண்டவர் சிங்காசனத்தில் இருக்கிறார். அவரால் படைக்கப்பட்ட மக்களாகிய நாம் இந்த பூமியில இருக்கிறோம். வானத்தில் இருக்கிற தேவனுக்கும் பூமியில் இருக்கிற மனுஷர்களுக்கும் இடையில உள்ள அந்த கான்டாக்ட் கேபிளுக்கு பேர் தான் ஜெபம். இந்த வடத்திலே அழகாக சங்கீதக்காரன் சொல்கிறான், என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், நீ உன் நெருக்கத்தின் நேரத்தில் என்னை நோக்கி கூப்பிட்டாய். அப்படின்னா இந்த கேபிள் வழியா உன்னுடைய ஜெபங்கள் பரலோகத்துக்குள்ளே போனது, நான் அதை கேட்டு உன்னை தப்புவித்தேன். ஸோ இந்த ஜெபம் என்கிற கேபிள் நெட்வொர்க் இப்போ கொஞ்ச நாளாக கட்டாய் கிடக்குது. நம்ம ஆபத்து காலங்களிலே, விபத்து நேரங்களிலே, வியாதி நேரங்களிலே ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவதற்கு பதிலாக உலக மனுஷர்களை நோக்கி நாம் கூப்பிட்டு கொண்டிருக்கிறோம். உலக மனுஷங்க ஒரு அளவுக்கு மேலே நமக்கு உதவி செய்ய முடியாது. அதுவும் எல்லா காரியத்திலும் அவங்களால தப்பு வைக்க முடியுமான்னா தப்பு வைக்க முடியாது. ஆனால் ஆண்டவர் எந்த நெருக்கத்தின் மத்தியிலும் உன்னை தப்பு வைக்க முடியும். இந்த வசனத்துல நெருக்கத்திலே நீ என்னை நோக்கி கூப்பிட்டாய் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு நிறைய நெருக்கடிகளை சந்தித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, பண நெருக்கடியில கஷ்டப்படுறீங்களா? இல்லைன்னா உலகத்தாரெல்லாம் உன்னை நெருக்கிறாங்களா? இல்லைன்னா வியாதி உன்னை நெருக்கிட்டு இருக்கா? அவமானம் உன்னை நெருக்கிட்டு இருக்கா? என்ன நெருக்கடி?
சங்கீதக்காரன் அன்றைக்கு தாவீது பல சூழ்நிலைகளிலே பல கோணங்களிலிருந்து நெருக்கப்பட்டான். அவன் மாமனார் வழியாக ஒரு நெருக்கம், மனைவி மூலமாக நெருக்கம், பிள்ளை மூலமாக நெருக்கம், பெலிஸ்தியர்கள் மூலமாக நெருக்கம். அந்த நெருக்கடியில இருந்தெல்லாம் அவன் எப்படி தெரியுமா வெளியே வந்தான்? ஒரே ஒரு வார்த்தை ஆண்டவரை நோக்கி பேசினான். ஆண்டவரே, என்னுடைய எல்லா நெருக்கடிகளுக்கு நீங்களாக்கி என்னை விடுவித்ததற்காய் ஸ்தோத்திரம் என்று சொன்னான். இன்றைக்கும் உங்களுடைய நெருக்கடிகளை எல்லாம் ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. அந்த நெருக்கடியிலிருந்து அவர்தான் உங்களை விசாலத்துக்குள்ளே கொண்டு வர முடியும். இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி இந்த நெருக்கடிகள் எல்லாத்துக்கும் ஆண்டவர் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. யாரெல்லாம் நெருக்கடி கொடுக்குறாங்களோ, கொடுத்தாங்களோ, கொடுத்துட்டு இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் ஆண்டவர் இன்னைக்கு சந்திக்கணும். உனக்கு நெருக்கடி கொடுத்தவர்கள் இனி உனக்கு சாதகமாக மாறணும். உனக்கு எதிர்மறையா இருக்கிற சூழ்நிலைகள் இன்னைக்கு பிறகு உங்களுக்கு சாதகமாக மாறணும். ஒரு முறை ஒரு வயதான ஐயா என்ன பார்க்க வந்தார். அவர் சொல்றாரு, எனக்கு நடந்த கொடுமை இந்த உலகத்துல யாருக்குமே நடக்கக்கூடாது, என் விரோதிக்கு கூட நடக்கக்கூடாது. அப்படி என்னையா உங்களுக்கு நடந்துச்சு அப்படின்னு கேட்டா, என்ன தம்பி வாழ்க்கை எல்லா பக்கத்திலே நெருக்கம். மூன்று பெண் பிள்ளைகள், மூணு பிள்ளைகளையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். மூணு பிள்ளைகளும் வாழப்போன இடத்துல நெருக்கப்படுகிறார்கள், அங்க நசுக்கப்படுறாங்க, அடிமை மாதிரி வச்சிருக்காங்க. என் மூன்று மகள்களும் ஒவ்வொரு நாளும் ஃபோன் பண்ணா ஓன்னு அலறாங்க. அப்பா, இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு அவசியமே இல்லைப்பா, என்னை கூட்டு போயிருங்கன்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் பிள்ளைகள் மூலமாக ஒரு நெருக்கடி. இன்னொன்று சொன்னாரு, என்னுடைய மனைவி கண்ணெதிரில் கேன்சரில் வந்து வலியில துடிக்கிறார், என்னால் அது பார்க்கவே முடியலை. அவ சந்தோஷமா அவளை வச்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னால் இயன்ற வரைக்கும் பெயின் கில்லர் அது என்னென்ன கொடுக்க முடியுமோ எல்லாம் வாங்கி கொடுக்குறேன். ஆனாலும் கைமீறி போயிடுச்சுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. எத்தனை நாள் இன்னும் உயிரோடு இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த வயசில் என்னை அவங்கள போட்டு ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் ஒன்றும் தொல்லை பண்ணாதீங்க, இருக்கிற வரைக்கும் ஹாப்பியாக வச்சுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நான் ஹாப்பியாக வச்சுக்கணும்னு நினச்சாலும் என்னால் வைக்க முடியல, ஏன்னா கண்ணு முன்னால் துடிக்கிறா வலியில் என்று சொல்லி அழுதா. சரி, இது ரெண்டு பக்கம்தான் பார்த்தா, ஊரில் எங்களுக்கு சொந்தமான ஒரு மூதாதையர் சொத்து, அந்த சொத்தில் ஒரு சின்ன வீடு இருக்குது. அந்த வீட்டுக்கு ஏதோ ஒரு கோயில் கூட நாட்களுக்கு நாங்கள் போனால் கூட அந்த வீட்டில் எங்கள் வீட்டில் எங்களால் தங்க முடியல. ஏன்னா என்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் என்னுடைய சித்தப்பா பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து, பெரியப்பா பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து எங்கள் வீட்டையும் அபகரித்து வச்சுட்டு, நாங்கள் எந்த நல்ல விஷயத்துக்கோ கெட்ட விஷயத்துக்கோ ஊருக்கு வரவே கூடாதுன்னு அவங்க எங்களுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க. கேட்டால் சொல்கிறாங்க, உனக்கு மூணு பொம்பளை பிள்ளை தானே, எல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சுல்ல, எதுக்கு உனக்கு ஊரில் உள்ள மூதாதையர் சொத்து, பையங்க இருந்தால் கொடுக்கலாம் என்று சொல்லி உள்ள ஒரு பக்கம் நெருக்கடி. இது எல்லாத்துக்கும் மேலே எனக்கு ஒரு பெரிய சோதனை, நைட்டெல்லாம் தூங்க முடியலையா, எவ்வளவோ மாத்திரை போட்டாலும் தூங்க முடியலை, என் சரீரத்திலே நெருக்கடி, விரோதிக்கு கூட இப்படி நடக்கக்கூடாது அப்படின்னார். நான் சொன்னேன், தாவீதுக்கு இதே போல ஒரு சூழ்நிலையில நாலா பக்கத்துல நெருக்கப்பட்டான். ஒரே வார்த்தை தான் ஆண்டவர் சொன்னான், ஆண்டவரே என்னுடைய எல்லா நெருக்கடிகளுக்கு நீங்களாக்கி என்னை விடுவித்ததற்காய் ஸ்தோத்திரம் அப்படின்னு ஆண்டவரை நோக்கி அவன் முறையிட்டான். இப்ப நீங்க இங்க வந்திருக்கிறீங்கன்னா, என்கிட்ட இந்த காரியத்தை சொல்றீங்கன்னா, நம்ம கூட ஆண்டவர் இருக்கிறார். இந்த அறையில நானும் நீங்களும் மட்டுமல்ல, உங்க குறைகளை கேட்கிற ஆண்டவர் நம்ம பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறார். ஏன்னா வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கும் பொழுது ஆண்டவர் பக்கத்துல உட்கார்ந்து கவனமா கேட்பாராம். எதுக்காக ஆண்டவர் பக்கத்துல உட்கார்ந்து கேட்கிறாரு? அந்த காரியத்துல நான் எப்படி உதவி செய்ய முடியும் என் பிள்ளைகளுக்கு. அதனால இப்ப நீங்க போட்ட கூக்குரல் பரலோகத்தின் தேவனை நோக்கி போட்ட கூக்குரல். அதனால கண்டிப்பா இந்த வசனத்தை மட்டும் சொல்லிட்டே இருங்க, என்னை எல்லா நெருக்கடிக்கு நீங்களாக்கி விடுவித்ததற்காய் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்லிட்டு போங்க, எல்லா நெருக்கடிகள் மாறும். நானும் அதே வசனத்தை சொல்லி தான் அவருக்காக ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, தாவீதுக்கு நீங்க நெருக்கடியிலிருந்து விடுதலையாக்கி மறுபடியும் ஒரு சமாதானமான வாழ்க்கை கொடுத்தீங்களே, என் பிள்ளைக்கு அதை செய்யுங்க. என்ன நடந்தது தெரியுமா? ஒரு இருபது நாள் இருக்கும். ஒரு நாள் அந்த சகோதரன் ஒரு நல்ல ஸ்தோத்திர காணிக்கை எடுத்துட்டு நிறைய பழ வகைகள், எனக்கு ஒரு நல்ல சூட் எடுத்துட்டு என்னை பார்க்க வந்தார். அவர் சொன்னார், நான் பார்க்கறது கனவா நனவா எனக்கு ஒன்றுமே புரியல. பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு முன்னாடி நான் இங்கே வரும் பொழுது கண்ணீரோட புலம்பிக்கிட்டே வந்தேன். ஆனால் இன்றைக்கு என் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றினார். எல்லா விஷயத்துலையும் டக் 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 டக்குன்னு என்னுடைய மூணு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருந்த நெருக்கடிகள் மாறினது. சுதந்திரம் இல்லை, அடிமைகளாக நடத்தப்பட்டாங்க. இப்போ சுதந்திரமாக வாழ எப்படி மாற்றம் இந்த மூணு பிள்ளைகளுடைய மகள்களுடைய வாழ்க்கையில வந்துச்சு, என்னாலே நம்ப முடியலை. அவ்வளோ நல்லா வச்சுருக்காங்கப்பா, எங்களையும் நம்ப முடியலை. என் புருஷனா இப்படி வச்சிருக்கிறாரு, என் புருஷனுடைய குடும்பத்தாரா வச்சிருக்காங்க, நம்பவே முடியலன்னு சொல்லக்கூடிய விதத்தில் ஆண்டவர் அங்கே ஒரு மாற்றத்தை செய்தார். ஊரில் உள்ள பங்காளிங்க எல்லாம் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு, உங்கள் சொத்தையும் உங்கள் வீட்டையும் உங்கள்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறோம், நீங்கள் வாங்க, அதுக்குள்ளே அளவுக்காரங்களை கொண்டு வந்து எல்லாம் உங்களுக்குள்ளதை பிரித்து போட்டாச்சு, என்னை வந்து நீங்கள் அதை எழுதி உங்கள் பேரில் மாற்றிட்டு போயிருங்க. அங்கேருந்து கூப்பிட்டாங்க. எல்லாத்துக்கும் மேலே என்னுடைய மனைவி கேன்சர் வியாதியில் துடிச்சிட்டு இருந்தவங்க அவங்க சொல்கிறாங்க, எப்பா இப்போ கொஞ்ச நாளாக எனக்கு வலியே இல்லை, என்னாச்சுன்னே தெரியலை, எனக்கு ஒரு பையனும் இல்லை, எப்படி போச்சுதுன்னு தெரியலப்பா என்று சொல்லி அவருடைய மனைவி இது எல்லாத்தையும் கேட்ட உடனே இவருடைய மனசில் ஒரு நிறைவு வந்துச்சு, தூக்கம் தானே வந்துருச்சு. இத்தனை நடக்க பதினஞ்சுலேருந்து இருபது நாளைக்குள்ளால இவ்வளவு ஹோல் பிரச்சனையை, ஒரு குடும்பத்தில் உள்ள பிரச்சனையை தீர்க்க ஆண்டவர் இறங்கி வந்தார். அதுக்காக நெருக்கடியிலிருந்து தப்புவிக்கிற ஆண்டவர், விடுவிக்கிற ஆண்டவர். நெருக்கடியான நேரத்தில் என்னை நோக்கி கூப்பிட்டாய், நான் தான் உன்னை தப்பு வச்சேன்னு ஆண்டவர் சொல்றார். அந்த குடும்பத்தை தப்பிவித்த ஆண்டவர் இன்னைக்கு கண்டிப்பா உங்களை தப்பி வைப்பார். என்ன நெருக்கடி? பண நெருக்கடியா? இல்லைன்னா சொந்தங்கள் நெருக்கிட்டு இருக்காங்களா? பிள்ளைகள் மூலமாக நெருக்கமா? இல்லைன்னா இந்த மாந்திரிக வல்லமைகள் நிமித்தம் நாலா பக்கத்துல நீ நெருக்கப்படுறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் எல்லா நெருக்கடிக்கு நீங்களாக்கி உங்களை விடுவிப்பார். உங்களுக்கு ஒரு விடுதலையின் வாழ்வு. ஆகஸ்ட் மாசத்துல உங்களுக்கு சமாதானத்தின் வாழ்வு. நிறைய பேர் தூக்கம் வரலன்னு கண்ணீரோடு இருக்கிறீங்கல்ல, உங்களை சுத்தி இருக்கிற நெருக்கடியை ஆண்டவர் விடுதலை ஆக்கினாலே உங்களுக்கு தூக்கம் தானா வந்துடும். ஏன்னா சந்தோஷம். அதுக்கு பிறகுதான் இவருக்கு தெரியுது, எல்லா துக்கத்தையும் நினைச்சுக்கிட்டே படுத்திருக்கிறனால தான் எனக்கு தூக்கம் வரல. இப்போ மைண்டு ரிலீஸ் ஆச்சு, ரிலாக்ஸ் ஆயிடுச்சு, நல்ல தூக்கம். இந்த மாதம் யார் யார் மாத்திரை போட்டு தூங்கிட்டு இருந்தீங்களோ எல்லாருக்கும் இன்னிலிருந்து நல்லா அசந்து தூங்குகிற கிருபையை கொடுப்பார். கர்த்தர் தமக்கு பிரியமானவர்களுக்கு இன்பமான தூக்கத்தை கொடுக்கிறார். ஒருவேளை வியாதி, அந்த சகோதரன் சொன்னது போல உங்க குடும்பத்துல யாரோ ஒருத்தங்க கேன்சர்ல கஷ்டப்படுறாங்களா, எல்லா வேதனை நீங்கி அவர்கள் சுகமா இருக்க, அதன் நிமித்தம் அந்த நெருக்கடியிலிருந்து ஆண்டவர்களை விடுதலையாக்க இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். ஒருவேளை உங்களுக்கும் ஊர்ல உள்ள சொத்து உங்களுக்கு சேர வேண்டியதை யாரோ ஒருத்தர் அபகரிச்சு வச்சுட்டு கிட்ட வந்துடாதேன்னு மிரட்டிட்டு இருக்காங்களா, நெருக்கடி கொடுக்குறாங்களா, ஆண்டவர் இன்றைக்கு அவர்களை சந்திப்பார். அவர்கள் இனி உன்னிடத்திலே சமாதானமாய் வருவார்கள். சிலருக்கு பார்த்தீங்கன்னா மனசுல ஒரு நெருக்கடி எப்படி இருக்குன்னா, காலகாலத்தில் நடக்க வேண்டிய சுப காரியங்கள் நடக்கலையா, மனசுல ஒரு நெருக்கம், ஒரு நெருடல் எல்லாம் இன்னைக்கு மாறும்படி ஆண்டவர் இந்த புதிய மாதத்தில் மகிமையான நல் விசேஷங்கள் உங்கள் குடும்பத்தில் நடக்கும் என்று சொல்கிறார். அடைக்கப்பட்ட கற்பங்களை எல்லாம் திறக்கிறார். சிலர் சொல்றாங்க, எனக்கு இந்த குழந்தை இல்லை, இது எனக்கு லைஃப்ல பெரிய நெருக்கடி கொடுக்குது. ஏன்னா பப்ளிக்ல எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, நண்பர்கள் கேட்குறாங்க, என்னப்பா இன்னும் ஒன்றும் இல்லையா, என்னம்மா இன்னும் ஒன்றும் இல்லையா, அவங்களுக்கு பதில் சொல்லவே முடியல, ஒரு நெருக்கடி.
அப்படிப்பட்ட பிள்ளைகள் இன்றைக்கு பரலோகத்தை நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவர் பரலோகத்தின் திரவியத்தை உன் கற்பத்தில் நிரப்பி உன்னை சந்தோஷமான பிள்ளைத்தாச்சி ஆக்குவார். வாடகைக்கு இருக்கிற வீட்டில் நெருக்கடி கொடுக்குறாங்களா? அந்த ஹவுஸ் ஓனர் நெருக்கடி கொடுக்குறாங்களா? வியாபாரம் பண்ணுகிற வாடகைக்கு எடுத்த வியாபார ஸ்தலத்தில் அந்த ஓனர் நெருக்கடி கொடுக்குறாரா? ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. சொந்த ஸ்தலத்தில் வியாபாரம் பண்ண, சொந்த வீட்டை கட்டி கொடுக்க என் ஆண்டவர் இன்றைக்கு உனக்கு உதவி செய்வார். எந்த காரியம் உன்னுடைய இருதயத்தை ரொம்ப துக்கப்படுத்திட்டு இருக்கு, அந்த காரியத்தில் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஜெபிக்கலாமா? அன்பான ஆண்டவரே, உமக்கு நன்றி. எங்கள் நெருக்கடியான காலகட்டத்திலே உங்களை நோக்கி கூப்பிட்டா நீங்கள் தப்புவிப்பேன்னு சொன்னீங்க, அதிலிருந்து உன்னை விடுதலையாக்குவேன்னு சொன்னீங்க. இன்றைக்கும் என் பிள்ளைகள் என்னென்ன நெருக்கடியில் இருந்துட்டு உம்மை நோக்கி கதறி கொண்டிருக்கிறார்களோ, என்னுடைய கூப்பிடுதல் பரலோகத்தை எட்டியதற்காய் உமக்கு நன்றி. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து அவர்கள் பட்ட அந்த பாடுகளையும் நெருக்கடிகளையும் கண்டு ஆளோட்டிகள் நிமித்தம் அவர்கள் போட்ட கூக்குரலை கேட்டு அவர்களுக்கு விமோச்சனம் கொடுத்து கானானுக்கு வழி திறந்த ஆண்டவர் என் பிள்ளைகளுக்கும் புதிய வாழ்விற்கு புதிய கானானுக்கு வழி திறப்பீராக. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.